முக்கியமாக பெண்கள் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால எக்கச்சக்கமான ப்ராப்ளம் இருக்குது. இப்போ தைராய்டு ப்ராப்ளத்தினால எனக்கு ஒபிசிட்டி, உடம்பு ரொம்ப குண்டாயிடுது, என்னோட மனசு கவலைகள், பிரச்சனைகள் எக்கச்சக்கமாக இருக்குது, நான் எப்படி அதை சமாளிக்கிறதுன்னு தெரியல, என்னோட மனநிலைகள் எக்கச்சக்கமான மாற்றங்கள் ஏற்படுது, ஏன்னா உடல்நிலையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படுது. அதே மாதிரி எவ்ரி மந்த் பீரியட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பீரியட்ஸ் நிறைய ஹார்மோன், இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸை வந்து சரி பண்ணுறதுக்கு என்ன மருத்துவ முறை போகலான்னு கேட்டால் நிறைய மருந்துகள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஹோமியோபதி, அலோபதி, சீதாபதி எல்லா பத்திலையும் இங்கே எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் எனக்கு அப்போதைக்கு அது டெம்பரவரியாக கிடைக்குது, அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த ப்ராப்ளம் க்ரியேட் ஆகுது, மறுபடியும் அதே மாதிரி தான் இருக்குது. அப்படின்னும் போது நம்ம என்ன செஞ்சால் தான் அந்த ஹார்மோன் இம்பேலன்ஸை பேலன்ஸ் பண்ண முடியும்? சப்போஸ் அந்த சக்கரம் சரியில்லைன்னா என்ன நடக்கும்? சப்போஸ் அந்த சக்கரம் சரியாக இயங்கினால் எப்படி இருக்கும்? உடம்பும் சரி மனசும் சரி. அப்படி சப்போஸ் சரியில்லாத சக்கரத்தை எப்படி சரி பண்ணுறதுன்னு தெளிவாக தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம்தான் நம்ம சக்கரா தியானம்ன்ற ஒரு பயிற்சி வகுப்பு இருக்கிறோம். அதற்கான பயிற்சி வகுப்பு வர 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நடக்க இருக்குது. இதை பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் டீட்டெயில் தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு அந்த கிளாஸில் கனெக்ட் பண்ணுங்கள், கலந்துக்கோங்க. வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. முக்கியமாக பெண்கள் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால எக்கச்சக்கமான ப்ராப்ளம் இருக்குது. இப்போ தைராய்டு ப்ராப்ளத்தினால எனக்கு ஒபிசிட்டி, உடம்பு ரொம்ப குண்டாயிடுது, ஆர் தைராய்டு ப்ராப்ளத்தில் எனக்கு உடம்பு இழைச்சிருது. இது ஆண்களுக்கும் இருக்குது, நிறைய பெண்களுக்காக. இப்போ கர்ப்பப்பை கோளாறுனால கர்ப்பப்பை யூட்ரஸ் சிலருக்கு ரிமூவ் பண்ணிடுறாங்க, சிலருக்கு கர்ப்பப்பையில் கட்டி வந்திருக்கு, அது என்ன பண்ணுதுன்னு தெரியல. சிலருக்கு அந்த மெனோபாஸ் டைமில் வந்து ஹார்மோன் நிறைய சேஞ்சஸ் ஆகும். அப்போ என்னோடய மனசு கவலைகள், பிரச்சனைகள் எக்கச்சக்கமாக இருக்குது, நான் எப்படி அதை சமாளிக்கிறதுன்னு தெரியல, என்னோட மனநிலைகள் எக்கச்சக்கமான மாற்றங்கள் ஏற்படுது, ஏன்னா உடல்நிலையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படுது. அதே மாதிரி எவ்ரி மந்த் பீரியட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பீரியட்ஸ் நிறைய ஹார்மோன் சேஞ்சஸ் இருக்குது. அந்த நேரத்தில் என்னால் சமாளிக்க முடியல, எனக்கு கோவம் கோவமாக வருது, எரிச்சல் வருது. இந்த மாதிரி எக்கச்சக்கமான ப்ராப்ளம் மனசுலையும் சரி உடம்புலையும் சரி ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால வரக்கூடியதாக இருக்கிறது. இப்போ சில பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா சிலருக்கு மீசை முளைச்ச மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக முடி இருக்கும், இந்த தாடி முளைச்ச மாதிரி சில பெண்களுக்கு அப்படி முடி இருக்கும், உடம்புல கூட அங்கங்கே கொஞ்சம் நிறைய முடி வளர்ந்துருக்கும். அது ஹார்மோன் இம்பேலன்ஸ். அப்போ இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸை வந்து சரி பண்ணுறதுக்கு என்ன மருத்துவ முறை போகலான்னு கேட்டால் நிறைய மருந்துகள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஹோமியோபதி, அலோபதி, சீதாபதி எல்லா பத்திலையும் இங்கே எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் எனக்கு அப்போதைக்கு அது டெம்பரவரியாக கிடைக்குது, அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த ப்ராப்ளம் க்ரியேட் ஆகுது, மறுபடியும் அதே மாதிரி தான் இருக்குது. அப்படின்னும் போது நம்ம என்ன செஞ்சால் தான் அந்த ஹார்மோன் இம்பேலன்ஸை பேலன்ஸ் பண்ண முடியும் அப்படின்னா, அதுக்கான முக்கியமான விஷயம் ஹார்மோனுக்கும் ஒரு சூப்பரான விஷயத்துக்கும் டைரெக்டாக கனெக்டிவிட்டி இருக்குது. அந்த சூப்பரான விஷயம் எதுன்னு கேட்டால் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சக்கரங்கள்.
அது முக்கியமாக 7 ஆதார சக்கரங்கள். இந்த 7 ஆதார சக்கரங்களும் 7 கிளாண்டு சுரப்பிகள் கூட கனெக்ட் ஆகிருக்கு. இந்த 7 சுரப்பிகள் சரியாக இருந்தாலே மற்ற சுரப்பிகள் மேக்சிமம் சரியாகுது. அப்போ இந்த சுரப்பிகளை சரி பண்ணணும், இந்த கிளாண்டை சரி பண்ணணும் அப்படின்னா இந்த ஹார்மோன், அதனால் வரக்கூடிய ஹார்மோனை பேலன்ஸ் பண்ணணும்னா அந்த சக்கரங்களை சரி பண்ணால் எல்லாமே சரியாகும். அப்போ அந்த சக்கரங்களை சரி பண்ணுறதுக்கான என்ன வழி? சப்போஸ் அந்த சக்கரம் சரியில்லைன்னா என்ன நடக்கும்? சப்போஸ் அந்த சக்கரம் சரியாக இயங்கினால் எப்படி இருக்கும்? உடம்பும் சரி மனசும் சரி. அப்படி சப்போஸ் சரியில்லாத சக்கரத்தை எப்படி சரி பண்ணுறதுன்னு தெளிவாக தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம்தான் நம்ம சக்கரா தியானம்ன்ற ஒரு பயிற்சி வகுப்பு எடுக்கிறோம். இந்த பயிற்சி வகுப்பில் நீங்கள் கலந்துக்கிட்டு எந்தெந்த சக்கரங்கள் எப்படி எப்படி இயங்குறாங்க, இந்த சக்கரத்துக்கும் நம்ம உடலுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, இந்த சக்கரத்துக்கும் நம்ம ஹார்மோனுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, இந்த சக்கரத்துக்கும் ஒரு ஒரு சக்கரத்துக்கும் இந்த 7 ஆதார சக்கரங்களும் ஒரு ஒரு சக்கரத்துக்கும் நம்ம மனநிலைக்கும் என்னென்ன சம்மந்தம் இருக்குது, நம்ம வெளியில் அதாவது உலகத்தில் வந்து பெரிய நல்லா சூப்பராக புகழணும், புகழடையணும், அவர் பெரிய ஆளாகணும், நான் சொல்கிறதெல்லாம் வெளியில் நடக்கணும், நான் நினைக்கிற விஷயம் நிறைய வெளியில் கொண்டு வரணும், இந்த மாதிரி இருக்கிறதுக்கு, பொருளாதாரம் சம்பாதிக்கிறதுக்கு, இந்த ஹார்மோன் பேலன்ஸ் ஆகிறதுக்கு, எல்லாத்துக்குமே தாங்க, எல்லாத்துக்குமே இந்த சக்கரங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான இயக்கங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ இந்த சக்கரங்களை எப்படி சரி பண்ணுறது, சரியில்லைன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது, எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப சுலபமான டெக்னிக்கில், ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லான டெக்னிக்கை யூஸ் பண்ணி, அந்த டெக்னிக் ரொம்ப சுலபமானது, பவர்ஃபுல்லான டெக்னிக் யூஸ் பண்ணி நம்ம சக்கரங்களை எல்லா சக்கரங்களையும் பேலன்ஸ் செய்ய போகிறோம். அதற்கான பயிற்சி வகுப்பு வர 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நடக்க இருக்குது. இதை பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் டீட்டெயில் தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு அந்த கிளாஸில் கனெக்ட் பண்ணுங்கள், கலந்துக்கோங்க. கலந்துக்கிட்டு சொல்லிக் கொடுக்குற பயிற்சியை தெளிவாக பயிற்சி செஞ்சு உங்கள் வாழ்க்கையில் ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்கு பாருங்கள், அதை பேலன்ஸ் ஆக்கிடுவோம். ஹார்மோன் பேலன்ஸ் மட்டும் இல்லைங்க, உடம்பை பேலன்ஸ் பண்ணி மனசை பேலன்ஸ் பண்ணி வாழ்க்கையை சூப்பராக மாற்றக்கூடிய அளவுக்கு பவர்ஃபுல்லான சக்தி வாய்ந்த அந்த மந்திரங்கள். எந்த மந்திரங்கள் கேட்குறீங்களா? அதுக்கு பீஜ மந்திரம்னு சொல்லுவாங்க. அந்த மந்திரங்கள் எப்படி சொல்லணும், எங்கே சொல்லணும், எப்போ சொல்லணுன்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு செஞ்சு அந்த சொல்லி அந்த மந்திரத்தை உச்சாடனம் பண்ணி நம்ம எல்லா சக்கரங்களும் பேலன்ஸ் பண்ணி வாழ்க்கையை முன்னேற்றுவோம். இந்த அருமையான வாய்ப்பை பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையில் பல விஷயங்கள் சாதிக்க முடியும். எல்லாமே நம்ம இதை கற்றுக்கலாம். கற்றுக்கிட்டு அதை ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி வாழ்க்கையில் சாதிக்கலாம். வாங்க, வாழ்க வளமுடன்.